நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லயே வந்து பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான pack தான் வந்து பார்க்க போறோம். இந்த pack வந்து உங்க ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்றது கூட உங்க ஸ்கின்னை வந்து நல்லாவே க்ளோயிங்காகவும் வச்சுக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான பேக்குன்னு கூட சொல்லலாம். இந்த பேக்கை வந்து எல்லா Skin டைப் உள்ளவங்களுமே வந்து தாராளமா யூஸ் பண்ணலாம். நீங்க அப்படி யூஸ் பண்ணும்போது உங்க Skin டோன்ல வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்கும். அதே நேரத்துல உங்க ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டையுமே வந்து இந்த pack கண்டிப்பா கொடுக்கும். இந்த pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு பூ இருந்தாலே போதும். அந்த பூவே வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்து உங்கள் ஸ்கின்னையுமே வந்து நல்லா க்ளோயிங்காகவும் வச்சுக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பூ தான் அது. இந்த பூவை வச்சு நீங்கள் pack ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு Brightening கிடைக்கும். அதே நேரத்தில் அந்த பூ வச்சு நீங்கள் டோனருமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிறலாம். இந்த டோனருமே வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா கிளியராக மாற்றி கொடுத்துரும். இந்த பேக்கோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு.